Hello everyone. இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான, அதே சமயம் நம்ம மனசுக்குள்ள ஒரு பாரமா இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அது வேற எதுவும் இல்லை, Sri Lanka வில் நிலவும் சட்டம், நீதி மற்றும் காவல்துறை நடைமுறைகள் பற்றிய கவலைகள்தான். நம்ம எல்லாரும் Hamasiya Education சேனலில் நல்ல விஷயங்களை மட்டுமே பார்க்கணும், நல்ல கருத்துக்களை பரப்பணும்னு நினைக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம் பார்க்க போகும் இந்த பதிவு ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான தொடக்க புள்ளியாக அமையும்னு நான் நம்புறேன். கவலைக்குரிய உண்மை, நீதி ஏன் திசை மாறுகிறது? முதல்ல ஒரு விஷயத்தை நாம் தெளிவா புரிஞ்சுக்கணும். Sri Lanka வில் உள்ள அத்தனை போலீஸ் அதிகாரிகளும் கெட்டவர்கள் இல்லை. கடமை உணர்ச்சியோடும் நேர்மையோடும் மக்களுக்காக உழைக்கும் எத்தனையோ நல்ல அதிகாரிகள் நம் மத்தியில் இருக்கிறார்கள். அவர்களை நாம் மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சிலர் செய்யும் தவறுகள் முழு துறைக்கும் கெட்ட பெயரை உருவாக்கிவிடுகிறது. நான் சமீபத்தில் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான் நம் எல்லோரையும் கவலையில் ஆழ்த்துகிறது. ஒரு பைக் விபத்து. ஒரு அப்பாவி மனிதன் தன்னுடைய வழியில போயிட்டு இருக்காரு. லைசன்ஸ்ல சின்ன பிரச்சனை இருக்கலாம், இல்ல வேற ஏதோ சிறு தவறு இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா பின்னால் இருந்து அதிவேகத்தில் வந்த இன்னொரு பைக் மோதி விபத்து நடக்குது. இதில் என்ன ஆச்சரியம்னா, தவறு செய்தவனை காப்பாற்றுகிறார்கள், தவறு செய்யாத அப்பாவி மனிதனை பிடித்து விடுகிறார்கள். இதைத்தான் நாம் கேள்வி கேட்க வேண்டும். நீதித்துறையில் இப்படி ஒருதலைப்பட்சமான செயல்பாடு ஏன்? பணத்தின் அதிகாரம் வி எஸ் சாமானியனின் கண்ணீர். இந்த மாதிரி சம்பவங்கள் நம் மனதில் ஒரு கடுமையான உண்மையை மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகின்றன. அது என்னன்னா, இந்த உலகத்தில் காசு இருந்தால் உங்கள் உலகத்தையும் விலைக்கு வாங்கலாம். ஆம், பணம் உள்ளவங்களுக்கு ஒரு சட்டம், ஏழைகளுக்கும் சாதாரண மனிதனுக்கும் ஒரு சட்டமா? நீதி என்பது பணம் படைத்தவனுக்கு மட்டும் சொந்தமா? Sri Lanka வில் சில நேரங்களில் இந்த நிலைமைதான் நிலவுகிறது. அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்களும் பணபலம் உள்ளவர்களும் இலகுவாக தப்பித்துக் கொள்கிறார்கள். ஆனால் ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டுநரோ, ஒரு விவசாயியோ, ஒரு கடைக்காரரோ ஒரு சின்ன தவறு செய்தால் கூட அவர் மீது கடுமையான சட்டப்பிரயோகம் செய்யப்படுகிறது. இதுதான் மக்களுக்கு நீதி, சட்டம் மற்றும் காவல்துறை மீதுள்ள நம்பிக்கையை குறைக்க ஒரே காரணம். மாற்றம் வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் சும்மா இருந்து வேடிக்கை பார்க்கக்கூடாது. Hamasiya Education சேனலின் நோக்கம் இதுவல்ல. நம்மால் என்ன செய்ய முடியும்?